குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்சா பிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக வாங்க விருச்சக ராசி அன்பர்களே தொட்டது எல்லாம் தொடங்கும் ராசி நேர்களுக்கு தொட்ட காரியம் எல்லாம் வெற்றிகரமாக முடியக்கூடிய ராசின்னு பார்த்திங்கன்னா அது விருச்சக ராசி தாங்க உங்களுக்கு அரசாங்க காரியங்கள் சாதகமாகும் தாய் வழிவு உறவுகளால் நன்மைகள் ஏற்படக்கூடும் தொலை தூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும் இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனையில் தவிர்த்து விடுவீங்க சுலபமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும் வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை சிறரின் குடும்பத்தில் ஆன்மீக பயன்கள் மேற்கொள்ளக்கூடிய பிரசித்த பெற்ற வெளிநாடு புண்ணிய தலங்களை தரிசித்து வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துக்கு செல்ல போகிறீங்க நீங்கள் வெளியூர் டூரெல்லாம் போ போகிறீங்க அப்பையும் அந்த வெளியூர் டூரில் நீங்கள் வந்து இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கோயில் குளங்களுக்கு சென்று வரும்போது உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையும் உங்களுக்கு எல்லா விதமான புண்ணியங்களும் கிடைக்கும் சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான விசா கிடைக்கும் பிள்ளைகளால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும் பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான மாதம் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் அலுவலகத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் கோரிக்கை நிறைவேறும் சாக ஊழியர் உதவிகரமாக இருப்பாங்க தொழிலதிபர் வியாபாரிகள் மாத விற்பகுதிகள் சிறப்பான பலன்களை காணலாம் பண புழக்கம் நன்றாக இருக்கும் எப்பொழுதும் உங்க கிட்ட செல்வம் குறையாம இருந்துகிட்டே இருக்கும் எதிர்பாராத பண வரவுகள் திடீர் செலவுகள் ஏற்படலாம் பெண்கள் குடும்பத்தாரிடம் நன் மதிப்பை பெறுவார்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகுலம் இருப்பார்கள் வேலை செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதம் சுய தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நன்மையாக நடக்க போகுது உங்களுடைய தொழில் அதிக லாபத்தை பெற போறீங்க இதுவரையும் உங்களுக்கு இதுவரைக்கும் கண்டிராத எல்லா நன்மைகளும் இனி உங்களுக்கு வரப்போகுது இந்த விருச்சக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் நீங்க எந்த ஒரு காரியத்தையுமே சூற்றுமத்தோடு செய்வீங்க காரியங்கள் எல்லாம் வெற்றியாக முடியும் நீங்க சொல்றது தான் கரெக்டுன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க எப்பயுமே நீங்க உங்களுடைய மனதுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இருப்பீங்க நீங்கள் யாருடைய பேச்சுக்கும் யாருடைய சொல்லுக்கும் எதிர்பார்த்து நீங்கள் அதை வந்து செய்யணும் இதைய செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க ஆனால் உங்களுக்கு ஆபரணங்கள் அணிகலன் மீது ரொம்ப ஆசைப்படக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க எப்பொழுதுமே எல்லா மீதும் அன்பாக இருப்பாங்க அதே அளவுக்கு உங்களுக்கு எல்லோ விஷயத்திலுமே எல்லா இடத்திலுமே இருக்கக்கூடிய பொருட்கள் செல்வங்கள் மீது அதிக ஈர்ப்பு இருக்கிறது எப்பொழுதும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக இருந்தாலும் அதற்கு எல்லா விதத்திலையுமே முன்கூட்டி இந்த விருச்சக ராசிக்காரங்க சுதா ரிச்சு தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உடல் நலத்தை எப்பயுமே அவங்க வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க நினைப்பாங்க ஆன்மீக பயன்கள்னு சொல்கிறப்ப அந்த பயன்களுக்காக எந்த ஒரு விசையாசமாக இருந்தாலும் சரி பயணங்களாக இருந்தாலும் சரி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய இருந்தாலும் சரி எங்கு சென்றாலும் இந்த விருச்சக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எப்பொழுதும் அவங்களுக்காக எல்லாத்தையும் முன்கூட்டியே செய்து வைத்திரு சில அதே எல்லா வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பாங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறது எப்பயுமே மிக திறமையாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும் அது புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அவர்களுடைய மனது நிம்மதி கிடைக்கும் தாராளமாக எல்லோருக்கும் எல்லோருக்கும் செலவழிக்கக்கூடியவங்க இருந்தாலும் கூட இவங்க சிக்கனப்படுத்தக்கூடியவங்க தாங்க இவங்க தனக்கானதை எப்பயுமே சேமித்து வச்சுதான் இருப்பாங்க சேமித்து வச்சு இருந்தாலுமே இவங்க எல்லோருத்துக்கும் தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்கன்னு கூட சொல்லலாம் இவங்களுடைய அதிர்ஷ்ட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு இது எல்லாம் வந்து அதிர்ஷ்ட தரும் நாள் இவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஒன்று ரெண்டு மூணு இவங்களுக்கு சந்திராஷ்டிர நாளாக மே இருபத்தி எட்டு மதியம் முதல் இருபத்தி ஒம்பது முப்பது மதி வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது அவங்களுக்கு எந்த ஒரு தீமை வந்தாலும் அவங்க வந்து விநாயகர் வழிபாடு செஞ்சாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் காளிக்கு நெய் தீபம் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்தால் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உயர உயர செல்ல போகுது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இந்த ரெண்டு தெய்வத்தையும் போது எல்லோருக்குமே ஒரு நன்மை கிடைக்கும்னு சொல்லலாம் இந்த தெய்வம் விநாயகர் அப்படின்னு பார்த்தாவே அவர் வந்து முதல் கடவுள்னு சொல்லுவாங்க அந்த முதல் கடவுளை நீங்கள் வணங்கிட்டு எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலுமே அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் விநாயகர வழிபாடு செய்யும் போது எல்லா விஷயங்களுமே சீக்கிரமாக எளிதாக அந்த பிரச்சனை முடிகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிற அந்த பலன் கிடைச்சிவிடும் அதுக்காகத்தான் விநாயகருக்கான எல்லாம் செய்ய சொல்லுவாங்க விநாயகரை முன்னாடி வலுபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க விநாயகர் செல்வத்துக்கான அதிபதியும் கூட தான் செல்வ செழிப்பாக வளரணும்னு கூட நினைச்சோமுன்னா எல்லாத்துக்குமே விநாயகர் எப்பொழுதுமே ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவங்க தான் இந்த காளின்னு பார்க்கும்போது காளி வந்து கடுமையான கோபக்காரங்க இந்த காளி இந்த விதமான இந்த ராசிக்காரங்க எப்பொழுதும் கோபத்தை குறைச்சிட்டு எப்பொழுதும் அன்பாக இருப்பாங்க காளி தெய்வம் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தாங்க இவங்க இருப்பாங்க அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து எப்பொழுதுமே அன்பாக கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப பாசமாக அன்பு செலுத்தக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான் ஆனால் அவங்களுக்கு கோபம்னு வந்துச்சுன்னா அதை வந்து யாராலும் பொறுத்து கொள்ள முடியாது அந்த அளவுக்கு கடுமையான கோபக்காரங்க இவங்க எப்பொழுதும் கோபம்னு வந்துடுச்சுன்னா அவங்க வந்து இப்போ வேலைன்னு வந்துருச்சுன்னா வெள்ளைக்காரன்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து கோபம் வந்துடுச்சுன்னா எப்பயுமே கோபத்துக்கு மட்டுமே பயங்கரமாக எதிர்ப்பு அவங்க கோபம் வந்துருச்சுன்னா என்ன செய்வாங்கன்னு இந்த ராசிக்காரங்க அவங்களுக்கே தெரியாது அதனால எப்பயுமே இந்த ராசிக்காரங்க அன்பை மட்டும் செலுத்துகிறவங்களா நீங்கள் அவங்களுக்கு இருந்தீங்கன்னா அவங்க எப்பொழுதும் உங்களுக்கு எல்லா விதமான விஷயத்திலையுமே உங்களுக்கு முன்னோடியாக இருப்பாங்க நல்ல ஒரு விதத்துல உங்களுக்கு உறுதுணையா நட்பாக பழகக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எப்பயுமே வெளி அதிகமாக உறவுகள் இருக்கும் வெளியே அதிகமான சிநேகிதங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நண்பர்கள் இருப்பாங்க எப்பயுமே இவங்க வந்து இருக்கிற இடத்துல ஒரு நாலஞ்சு பேர் கூட்டமாக இருப்பாங்க எப்பொழுதுமே இவங்க வந்து அக்கம் பக்கத்தில் கிட்ட கூட ரொம்ப ஈஸியாக பேசிடுவாங்க எல்லோருத்துக்கிட்டையுமே ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்கன்னு பார்த்தா இந்த ராசிக்காரங்க தான் ஆனால் இவங்க வந்து அமைதியாகவும் இருப்பாங்க அமைதி பேர் போனவங்க தான் இந்த ராசிக்காரங்க அமைதியா இருப்பாங்க ஆனா பேச ஆரம்பிச்சாங்கன்னா யார் மேலையும் தாங்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் தான் இவங்க இவங்க எப்பொழுதுமே எல்லா வேலையுமே எளிமையாக செய்து முடிப்பாங்க எந்த வேலை ஈஸியான வேலையா இருந்தாலும் அதை செஞ்சு முடிப்பாங்க அதே கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை சுலபமாகவே செஞ்சு முடிச்சுடுவாங்க அந்த சுலபமான வழியை ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடியவங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான் இந்த ராசிக்காரங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு எல்லாம் நன்மையாக முடியக்கூடிய காலம்னு பார்த்தீங்கன்னா இந்த மே மாத காலம்தான் இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எல்லாம் விலகி உங்களுக்கான நன்மை உங்களிடத்தில் வந்து சேரப்போகுது இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதினு பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் முடிவுக்குள் உங்களுக்கான அனைத்து பிரச்சனையும் உடல் ரீதியான பிரச்சனை மன ரீதியான பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சரியாக போகுது தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பண பிரச்சனை எல்லா விதமான கஷ்ட காலங்களும் உங்களுக்கு இந்த மாதத்தோடு முடியப் போகுது உங்களுக்கான எல்லா விதமான கஷ்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்காக நீங்கள் இந்த காளியம்மாளுக்கு தெய் தீபம் ஏற்றினால் ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கான எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்களுக்கான எல்லாம் நன்மையாக முடியும்